Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஷ்ணுமாயன் நரசிம்மனுடைய பரிபூரணமான ஆசை இந்த Sukkiran Peayarchi பார்க்கின்றவங்க வாழ்க்கையில கிடைக்கணும். காரணம் என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு நிம்மதியை தரக்கூடிய கிரகம். காரணம் என்ன, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு இயல்பு உண்டு. ஆனாலும் கூட சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேந்திரங்களில ஆட்சியோ உச்சமோ பெறுகின்ற ஒரு அருமையான சிறப்பான ஒரு நிகழ்வு எதுக்குன்னா சுக்கிரனுக்கு தான். கேந்திரத்துல உச்சமும் ஆட்சியும் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை குருவுக்கு கூட கிடையாது. அந்த வகையில குரு பகவானை விட ஒரு பங்கு இவர் உயர்வு தான் என்று நான் சொல்லுவேன். அதாவது நல்லவர்களுக்கு தேவர்களுக்கு மட்டும்தானே குரு, ஆனா அசுரர்களுக்கு கெட்டவர்களா இருந்தாலும் அசுரர்களுக்கும் இவர் குருதானே. அந்த வகையில இந்த பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்னுடைய அனுபவத்துல அதிக முக்கியத்துவம் தரக்கூடியது, இழந்ததை திரும்ப பெறக்கூடியது, வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை தரக்கூடியது, அற்புதமான ஒரு கிரகம். அது மட்டும் கிடையாதுங்க, பாற்கடலை கடையும் பொழுது அந்த பாற்கடலை கடையும் பொழுது மகாலட்சுமி தாயாரும் வந்தார்கள், அவர்களோடு சுக்கிரனும் வந்தார். ஆக லட்சுமிக்கு சகோதரன் சுக்கிரன் என்று சொல்வதை விட சுக்கிரனுடைய சகோதரி லட்சுமி என்று தானே சொல்ல முடியும். அந்த வகையில ஒரு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய பொருளா, இந்த வாழ்க்கையே பொருளாதாரம் சார்ந்துதானே. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அந்த சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனுடைய பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறாங்க. விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தை செவ்வாயும் அங்குதான் இருக்கின்றார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இவர் களத்திரகாரன் சுக்கிரனும் அதை இடம் நோக்கி நகர்கின்றார். சூரியனோடு இவர் இணைவதனால இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆல் நடைபெற்று வந்த கெடுபலன்கள் எல்லாம் குறைந்து நற்பலன் மிகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் மட்டும் கெட்டு போக கூடாதுங்க. அந்த வகையில பார்க்கும்போது நற்பலன் கிடைக்கும்னாலே போதும். அது எப்படி இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதே நேரம் இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இடைப்பட்ட காலம் சுக்கிரனுடைய பெயர்ச்சி குறுகிய காலம் தான், ஆனா அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு மனநிலை வேணும் இல்ல, மனோ தைரியம் இல்ல, அதை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அது எவ்வாறு என்பதை இப்ப பார்க்கலாம். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கடகத்துக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பாத்தீங்கன்னா குரு பகவான், குருவை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார். நல்ல மாற்றங்களை நல்ல முன்னேற்றங்களை தந்துவிட்டு அவர் கடகத்திலிருந்து திரும்பவும் பாத்தீங்கன்னா அவர் மிதுனத்தை நோக்கி நகர்ந்து விடுகின்றார் அதிசாரமாக. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்து நல்ல நற்பலன்களை எல்லாம் தந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் நிம்மதியை தந்தது வாழ்க்கையில.
போராட்டங்கள் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, ஆனால் கொஞ்சம் நிம்மதி இருந்தது. நிம்மதியும் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு கலவையான ஒரு காலகட்டமாக இருந்தது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்துட்டீங்கன்னா பாக்கிய சனியிலிருந்து இப்ப அஷ்டம சனியா போறார். கவலையே பட வேண்டாம். அவர் செல்லுகின்ற இடம் பாத்தீங்கன்னா குருவினுடைய இடம், அதாவது மீனத்துக்கு போறாரு. வக்ர நிவர்த்தி ஆகி ஆக இந்த இரண்டு காலகட்டம் குருவும் சனியும் வக்ர நிவர்த்தி ஆகின்ற காலகட்டத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். கவலையே பட வேண்டாம். ஆயிரம் துன்பங்களும் துளைகளும் மனதில் அலையாக வந்தாலும் கூட அத்தனையும் தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் சூரியனுக்கு உண்டு. அதனாலதான் ஆத்மகாரகன் பிதிர்காரகன் என்று சொன்னார்கள். அந்த வகையை பார்க்கும் பொழுது இப்ப கடக கடகராசிக்கை பொறுத்தவரை இந்த காலகட்டம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, பிரச்சனை இல்லாத நிம்மதியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி. அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால வரவேண்டிய பணமும் பொருளாதாரத்தை ஒரு நல்ல முன்னேற்றமும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் கடன் வாங்காத ஒரு நிலையும் தரும். குடும்பத்தாருடன் இருந்து வந்த பணி போர் மறையும். கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றிய பயம், இது ஒண்ணுதான் அந்த சுக்கிரன் பெயர்ச்சியில நான் கடகத்தை சொல்லுவேன். எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம். கடந்த காலங்களும் கசப்பாக அமைந்து விட்டன, நிகழ்காலமோ என்ன செய்வது என்று புரிபடாத ஒரு புதிராக இருக்கின்றது. அப்ப எதிர்காலத்தை பற்றிய பயம் தானே, ஒரு கவலையே படாதீர்கள். நிகழ்காலம் நற்பலனாக மாறி எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாத ஒரு நிலை இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி கடகராசிக்கு அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சூரியனால அரசு காரியங்கள் முடியும். அதாவது அந்த அரசு துறையில ஒரு நல்ல நிலையை அடையணும்னா, அரசு துறையில ஆதாயம் பெறணும்னா அதுக்கு சூரியன் வேணும். அதோடு செவ்வாயும் இருப்பதனால, ஏன் செவ்வாயை சொல்றேன்னா, அரசு துறையில அங்கீகாரம் பெறுவதற்கோ பலம் படைத்த அதிகாரம் படைத்த துறையில ஒரு வேலை வாய்ப்புகளோ சாதகமான நிலை அடைவதற்கோ காரணம் இந்த ரெண்டு பேரு தாங்க. ஆக சூரியனும் செவ்வாயும் ஒரு இடத்தில் இருக்கின்றார்கள். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார்கள். வீட்டில பாத்தீங்கன்னா அமைதியும் சந்தோஷமும் நிலவும். குறிப்பா பாத்தீங்கன்னா முயற்சிகளை வெற்றி பெறுவீர்கள். இதுவரை எடுத்த முயற்சிகளை தட்டு தடுமாறி மிகவும் கவலையோடு கண்ணீரோடு இருந்தீங்க. ஒவ்வொரு முயற்சியுமே போராட்டமா இருந்தது. கவலைப்பட வேண்டாம். அந்த முயற்சிகள் அத்தனையும் பிரச்சனை நீங்கி தடை நீங்கி வெற்றியை நோக்கி நகரும். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கின்றது என்று பாத்தீங்கன்னா, ஒரு பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப அஷ்டம சனியா வர கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. யாரிடம் பேசும்போது கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருங்கள். தவறான மனிதர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் அவர்களை விலக்கி விடுங்க. அதே நேரம் இது ஒரு கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துலதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. கார்த்திகை மாதம் சபரிமலை மாலை அணிந்து செல்கின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாதுங்க, திருவண்ணாமலை தீபமும் இந்த காலகட்டம் தான். இந்த இரண்டுக்கும் இடையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் நரசிம்மர். நரசிம்மருடைய வழிபாடு எல்லாம் சத்துரு பயம் இல்லாமல் வாழக்கூடியது.
அதாவது ரணம் ருணம் இல்லாமல் வாழக்கூடியதான் நரசிம்மர். அந்த நரசிம்மர் வழிபாடு என்னுடைய அனுபவத்துல நான் கண்டது பாத்தீங்கன்னா, கலங்கி நிற்கும் பொழுது என் கண்ணீரை துடைத்த ஒரு கரம் எதுன்னா ரெண்டு பேரு தான். ஒருத்தர் விஷ்ணுமாயன் சொல்வேன், இன்னொன்று நரசிம்மர் என்று சொல்வேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த நரசிம்மருடைய வழிபாடு இந்த காரிக்கை மாதம் நரசிம்மர் கண் திறந்து தன்னுடைய பக்தர்களை பார்ப்பதாக ஒரு நம்பிக்கை. அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அதே நேரம் தாயார் சன்னிதான ஒரு தேங்காயை உடைத்து அதில் இருக்கிற நீரை வெளியேற்றி அதுக்குள்ள நெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது நரசிம்மனுடைய அந்த மூன்றாம் பார்வையை பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். யாருக்கே கடகராசிக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த கால கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியா இருக்கிறதுனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு ஒரு அபிஷேகம் செய்து பாருங்கள். நற்பலன் பெருகுவதற்கும் தீமையை விலகுவதற்கும் நிம்மதியான ஒரு காலமாக இந்த குறுகிய காலம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கடகராசிக்கு அமையும்.